ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். பூதிபுரம் ஊராட்சி மகாலட்சுமிபுரம் ஒரு வார காலமாக தெருக்குழாய்களில் தண்ணீர் வரவில்லை. தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன்.
பொதுமக்களுக்கு தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை எடு.
சின்ன சொல்லுவாங்க.
பஞ்சாயத்து தலைவரிடம், ஊராட்சி செயலாளரிடம் பலமுறை கூறியும் இதுவரை செவி சாய்க்கவில்லை. இதுவரை சரி செய்யவில்லை மோட்டார் ரிப்பேர். இதுவரை சரி செய்யவில்லை மோட்டார் ரிப்பேர். பொதுமக்கள் தண்ணீருக்காக மிகவும் சிரமம் அடைகின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு.